நவராத்திரியின் ஆறாம் நாளில் நவதுர்க்கை வழிபாட்டில் Kaathyayani தேவியைத்தான் வழிபடுகிறோம். நவராத்திரி ஆறாம் நாள் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். நவராத்திரி தோன்றியதற்கு முக்கிய காரணமே துர்காதேவி மகிஷாசுரனுடன் போரிட்டு அவனை வதம் செய்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டியதுதான். அப்படி மகிஷாசுரனை அழிப்பதற்காக துர்காதேவி எடுத்த வடிவம்தான் Kaathyayani வடிவம். Kaathyayani தேவியைத்தான் மகிஷாசுர மர்த்தினியாக போற்றி வணங்குகிறோம். காத்யாயன் என்ற முனிவர் சக்தி தேவியின் தீவிர பக்தர். அம்பிகையை தனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்று வேண்டுகிறார். எருமை தலை கொண்ட மகிஷாசுரனை அழிப்பதற்காக மும்மூர்த்திகளும் சேர்ந்து ஆதிசக்தியை உருவாக்குகிறார்கள். அந்த ஆதிசக்தி காத்யாயன் முனிவருக்கு Kaathyayani தேவியாக அவதரித்தாள். வளர்ந்த அழகிய பெண்ணாக இருக்கும் Kaathyayani தேவியை மகிஷாசுரன் அம்பிகையின் அழகில் மயங்கி தன்னை கல்யாணம் செய்து கொள்ளும்படி கேட்கிறான். அதற்கு அம்பிகை, என்னுடன் போரிட்டு என்னை வென்றால் உன்னை கல்யாணம் செய்து கொள்கிறேன் என்று கூறுகிறார். உடனே அம்பிகைக்கும் மகிஷாசுரனுக்கும் போர் தொடங்குகிறது. போரின் முடிவில் மகிஷாசுரனை அம்பிகை வதம் செய்து மகிஷாசுர மர்த்தினியாக வெற்றி வாகை சூடினார். நவராத்திரியோட ஆறாம் நாளில் மகாலட்சுமி வழிபாட்டில் சண்டிகா தேவியை தான் வழிபடுகிறோம். இந்த சண்டிகா தேவியானவள் போர்க்குணத்துடன் இருக்கக்கூடியவள். இந்த தேவியை நாம் வழிபடும் போது ஜென்மங்களாக தொடரும் சாபங்களும் பாவங்களும் தொலைகிறது. நவராத்திரி ஆறாம் நாளுக்கான கலர் சாம்பல், அதாவது கிரே. துர்க்கையின் வடிவம் Kaathyayani, மலர் சிவப்பு நிற மலர்கள், நைவேத்தியம் கிச்சடி. மகாலட்சுமியின் வடிவம் Chandika devi, மலர் செம்பருத்தி, இலை சந்தன இலை, நைவேத்தியம் தேங்காய் சாதம், சுண்டல், பச்சை பயிர் சுண்டல், பழம் நார்த்தம் அல்லது ஆரஞ்சு, ராகம் நீலாம்பரி, நிறம் கிளிப்பச்சை நிறம், கோலம் தேவியின் திருநாமத்தை கடலை மாவினால் கோலமிட வேண்டும்.